கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். பிலிப்பு 4:19. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஆமென். நாம் ஆராதிக்கிற தேவன் நம்முடைய குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாக்குகிறவர். அவர் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி தம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றையும் நிறைவாக்கி நம்முடைய எல்லா தேவைகளையும் அருளி செய்கிறவர். நன்மையான எல்லா ஈவுகளும் அவரிடத்திலிருந்து வருகிறது. வேதனை இல்லாத ஆசீர்வாதங்களை தருகிறவர் கர்த்தர். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பிய சபை மக்களுக்கு இந்த ஆசீர்வாதமான வார்த்தையை எழுதும் பொழுது இவருடைய சுவிசேஷ ஊழியத்தின் ஆரம்பத்தில் பிலிப்பு சபை மக்கள் கொடுக்கல் வாங்கல் காரியத்தில் இவருக்கு உதவி செய்ததை நினைவு கூறுகிறார். தெசலோனிக்கேயா பட்டணத்தில் ஊழியம் செய்த வேளையிலும் அவனுடைய குறைச்சலை நீக்குகிறவர்களாக இரண்டொரு தரம் அவர்கள் காணப்பட்டார்கள். அப்படிப்பட்ட தியாகமான பலிகளால் தன்னை திருப்தியாக்கியவர்களை மனதார ஆசீர்வதித்து எழுதியதுதான் மேற்குறிப்பிட்ட வசனமாய் காணப்படுகிறது. பிலிப்பிய சபை மக்கள் தன்னுடைய சில தேவைகளை சந்தித்தார்கள். ஆனால் தேவன் அவர்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கும்படிக்கு வேண்டுகிறார். அவர்கள் தங்கள் தரித்திரத்தில் பவுலுக்கு உதவி செய்தார்கள். ஆனால் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின் மகிமையின்படி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார் என்று அவர்களுக்காக வேண்டி சொல்கிறார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய தியான வசனத்தின்படி மறுமையின் வாழ்வில் மட்டுமல்ல, பூமியிலேயும் மகிமையாய் ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் செய்வார். நம்முடைய குறைவுகள் நிறைவாக்கப்பட நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து சற்று நேரம் தியானிப்போம்.
முதலாவது, தேவனுடன் தனிப்பட்ட உறவு தேவை. என் தேவன் என்ற தனிப்பட்ட உறவு, தனிப்பட்ட வாழ்வில் அர்ப்பணிப்பு தேவை. அவருடைய அன்பை, கல்வாரி அன்பை உணர்ந்து தன்னை முழுமையாக அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவன் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்த்தார். தனிப்பட்ட விதத்தில் தேவனுடன் உறவு சரியாய் இருந்தால்தான் என் தேவன் என்று கூற முடியும். சங்கீதம் 27:1 கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன் என்று தாவீது கூறுகிறார். அதே போல சங்கீதம் 28:1 என் கன்மலையாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்கிறார். தானியேல் 3:17 நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று 3 எபிரேய வாலிபர்களும் கூறும்போது தேவனோடு எவ்வளவு ஐக்கியமுள்ளவர்களாக இருந்தார்கள் என்பது நன்கு நமக்கு புரிகிறது அல்லவா? யோசுவா கூட என்ன சொல்றார்? நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம் என்று கூறுகிறார். தனிப்பட்ட வாழ்வில் தேவனோடு உறவு உள்ளவர்களையே தேவன் குறைவுகளை நீக்கி நிறைவடைய செய்கிறார். இரண்டாவது, தேவன் தன் வாழ்க்கையின் பங்காக, தேவனை தன் வாழ்க்கையின் பங்காக வைத்திருப்பவர்களின் குறைவை நிறைவாக்குகிறார். அதாவது என் தேவன் அப்படின்னு முதல்ல நம்ம உரிமை பாராட்டுறோம். அடுத்தது தேவன் தான் என் பங்கு, அவர் தான் என் சுதந்திரம் அப்படின்னு அடுத்த உரிமை நாம் பாராட்டும்படியாக அவரோடு நெருக்கமான உறவில் இருக்க வேண்டும். சங்கீதக்காரனாகிய தாவீது என்னன்னா சொல்றாருன்ற அப்படியே வாசிக்கிறேன், கவனிங்களேன். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாய் இருக்கிறார். கர்த்தாவே, நீரே என் பங்கு, நான் உமது வசனங்களை கைக்கொள்வேன் என்றேன்.
கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீரே என் அடைக்கலமும் ஜீவனுள்ளோர் தேசத்திலே என் பங்குமாய் இருக்கிறீர். எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. கர்த்தரே என் பங்கு என்று அவர் சொல்வது போல நாமும் தேவன் தாம்மா எனக்கு எல்லாமே, அவர்தான் என் பங்கு, அவர்தான் என் சுதந்திரம் என்று அணு தினமும் அவர் பாதம் அமர்ந்து அவரது வார்த்தைகளை வாசித்து தியானித்து அதன்படி நடக்கும் பொழுது அவர் நம்முடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவார். இதை விசுவாசிக்கிறீங்களா? மூன்றாவது, அவரை விசுவாசிப்பவர்களுக்கு குறைவுகளை நிறைவாக்குகிறார். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று வேதம் வலியுறுத்துகிறது. விசுவாசத்தோடு அவரை தேடி நாடி அவரையே சார்ந்து இருப்போமானால் அவர் நம்முடைய குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன் என்று சங்கீதக்காரன் கூறுவதை கேளுங்கள். இந்த விசுவாசம் என்பது எவ்வளவு அவசியமான ஒரு சத்தியம்ங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்பும் ஆனார் என்று கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் முதல் அதிகாரம் 31ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் ஐஸ்வர்யம், நீதி, பரிசுத்தம், மீட்பு எல்லாம் உள்ளது. அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக நாம் மாறும் பொழுது உன்னதங்களில் உள்ள சகல ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு நிறைவாக கொடுப்பார். அவரை பற்றி அறிய அறிய குறைவுகள் நீங்கி வாழ்க்கையில் நிறைவை பெற முடியும். ஸோ என்ன பண்ணலாம்? இன்றே அவர் பாதம் அமர்ந்து என் தேவன், எங்க அப்பாப்பா, எங்க அப்பாட்ட நான் பேசுறேன், எங்க அப்பாவுடைய பாதம் வந்து அமர்ந்திருக்கிறேன், அவர் என்னை பாதுகாத்துக் கொள்வார் அப்படிங்கிற ஒரு உரிமையோடு அவரை கிட்டி சேர்ந்து, அவரே என் பங்கு, அவரே என் மீட்பர், அவரே என் சுதந்திரம் என்ற பரிபூரண விசுவாசத்துடன் அவரது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது அவரே நம் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கி ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.